குறைவான விலையில் 42 சென்ட் விவசாய பூமி பஞ்சாயத்து தட ஃபேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மொத்தமாக இந்த 42 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் இப்போதைக்கு போட்டிருக்காங்க. மக்காச்சோளம் எடுத்துகிட்டு வேறு பயிர் ஏதாவது போடுவாங்க. மொத்தமாக இவங்ககிட்ட இருக்க லேண்ட்லேருந்து 42 சென்ட் மட்டும் தனியாக பிரித்து கொடுக்குறாங்க. இது வந்து பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸாகவே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸிங் லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி கிட்டத்தட்ட வருங்க. நல்ல மண் வளம், தண்ணீர் வளம் எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வராதுங்க, ஒரு சைடு மட்டும் கட் ஆகி வருங்க. வாஸ்துப்படி ஜம்முன்னு பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட சரௌண்டிங் எல்லாமே தென்னந்தோப்பு தான் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரங்கள்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஹெல்த்தியாக எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்னு. தண்ணீர் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. திருமூர்த்தி மலையிலிருந்து வர்ற பரம்பிக்குளம் ஆலியார் ப்ராஜெக்ட் வாய்க்காலை ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்குங்க. இந்த வாய்க்காலை ஒட்டியே ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. இந்த 42 சென்ட் தனியாக வாங்கினீங்கன்னா நீங்கள் தனியாக போர் போட வேண்டி வருங்க. குறைவான ஆழத்துலேயே தண்ணீர் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா பரம்பிக்குளம் வாய்க்கால் வந்து ரொம்ப பக்கத்துலேயே போயிட்டுருக்குங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கலாங்க. ஒரு சின்ன லெவலில் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி வளர்க்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன லெவலில் பண்ண வேண்டியது உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து இது 100% சூட் ஆகும். இல்லை நீங்கள் வெறும் விவசாயம் மட்டும்தான் பண்ணணும், பயிர் வகைகள் மட்டும் போட்டுட்டு நீங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சா அதுக்கும் வந்து 100% சூட் ஆகுங்க. இந்த இடத்த ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து 350 ஏக்கர் வரைக்கும் தரிசு நிலங்கள் இருக்குதுங்க. மாடு மேய்ச்சலுக்கு கண்டிப்பாக இது யூஸ் ஆகுங்க. அதனால் ஆடு மாடு வளர்ப்பவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி 100% செட் ஆகுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. திருப்பூர் மாவட்டம் பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை, செஞ்சேரிமலை, கோயம்புத்தூர் ரோட்லேருந்து உள்ளே வந்தீங்கனாலும் ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கனால ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒட்டியே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. பக்கத்தில் தென்னந்தோப்பு, புதுசாக கன்று மரம் போட்டிருக்காங்க, பெரிய மரம் இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ்கெல்லாம் சுற்றிலுமே நிறையா இருக்கிறனால ஒரு பாதுகாப்பான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க.
நீங்கள் ரொம்ப லோ பட்ஜெட்டில் குறைவான விலையில் ஒரு சின்ன லெவலில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்கோ அல்லது வேறு ஏதாவது சின்ன பர்பஸ்க்காகவோ ஒரு லேண்டு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மிக மிக குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி இதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 42 சென்ட்டுங்க. மொத்தமாக 18 லட்சம் கேட்குறாங்க. இந்த ஏரியாவில் ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற சின்ன ப்ராப்பர்ட்டி இதுதானுங்க. ஒரு சென்ட் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 42,000 அந்த மாதிரி தான் வருதுங்க. இது வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க. இதுலேருந்து ஒரு சின்ன லெவலில் நம்ம நெகோசியேட் பண்ணி கூட பேசிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிக்குங்க. இதே மாதிரி தொடர்ந்து குறைவான விலையில் விற்பனைக்கு வந்துக்கிற ப்ராப்பர்ட்டிகளை பற்றி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.